நிபந்தனைங்கிற வார்த்தையை வந்து செய்தியாளர் கேட்க கேட்க அவர் இல்லைன்னு மறுக்கிறார்.
ஓகே. பட் அந்த டோன் டோன்.
நீங்க நிபந்தனை விதிக்கிறீங்களா? உங்க நிபந்தனை அதில் மாதிரி நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது வேற. எப்பயுமே அவர்கள் சொல்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யணும்னு ஏடிஎம்கேக்கு தெரியும், அவங்க செய்வாங்கன்ற. அது அவங்களுடைய பிரச்சனை. அவங்க செய்கிறாங்க, செய்யாமல் போகிறாங்க, அது அவங்க பார்த்துக்கிறாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லாரும் ஒன்றா இருந்தால் தான் இது சாத்தியமாகும்னு நினைக்கிறோம். நமக்கு என்ன புரியுது இதில்? இவங்களுக்குள்ள மோதிட்டு இருந்தாங்கன்னு பிரச்சனை. நீங்கள் கேட்டீங்க ஈரோட்டில் பாதிக்குமா, கொங்கு, தமிழ்நாடு முழுக்க பாதிக்கும். திரு TTV நீங்கள் தென் மாவட்டத்தில் எப்படி போயிருவீங்க? திரு இவர் கேட்குறாரு, திரு நயினார்நாதன் கேட்குறாரு, என்னங்க தென் மாவட்டம் தென் மாவட்டம் சொல்றீங்க, திரு டிடிவிக்கு தென் மாவட்டத்தில் மட்டும்தான் பலம் இருக்குன்னு நீங்கள் அவர் குறைச்சி மதிப்பிடுறீங்களான்றார். இது யாராவது தலைப்பு செய்து போடுவீங்களா? டிடிவிக்கு தமிழ்நாடு முழுக்க பலம் இருக்கிறது, நயினார் நாகேந்திரன் பேட்டி போடுவீங்களா? உங்களுக்கு புரியுங்களா? இவர் ஆனவன்னு சொல்லிட்டாருன்னு அவர் பேசி வச்சு பேசினார் எல்லா இடத்துலையும், இன்க்ளூடிங் Chanakyaa, எல்லா இடத்துலையும் தான் போடுறீங்க. எப்படி போடுறீங்க? அவர் பேட்டில் வந்து நான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் NDA, இதெல்லாம் தலைப்பு செய்தி போட்டிருக்கணும்.